ஆழ்மனத்தில் உறைந்து கிடக்கும் மூட நம்பிக்கைகளை முற்றுமளித்தார். கல்வெட்டு, செப்பேடு, ஓலைச்சுவடிகள் மூலம் பல்வேறு சமய நூல்களை வெளியிடும் வகையிலும் சமணம், பௌத்தம் இரண்டும் இரு கண்கள் என சமய ஒருமைப்பாட்டு முயற்சிகளில் ஈடுபட்டதை இதழின் மூலம் அறியலாம். Tamil இலக்கண, இலக்கிய, காப்பிய, புராண நூல்கள், சமஸ்கிருத, வேத, உபநிடத, ஆகம, புராண, நிகண்டு நூல்கள் போன்றவையெல்லாம் அவருக்கு அத்துப்படி. பாலி மொழி, பௌத்த நூல்கள், ஆங்கில மொழி போன்ற பன்மொழி அறிவும் புலமையும் கொண்டு இதழ் நடத்தினார். பல்வேறு மக்களின் கருத்துகளுக்கு விளக்கம் வழங்கி தெளிவூட்டினார். ஓர் இதழாசிரியன் பன்மொழி அறிவுடன் உயரிய சிந்தனைகளை வழங்கி சமுதாய முன்னேற்றம் காண வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கியவர் அயோத்திதாச பண்டிதர். அரிச்சந்திரன் மெய்யன் என்ற காதையும் பொய்யனான விவரமும், விசுவாமித்திரன் அந்த விவரம், விசுவாமித்திரன் மூக்கிற் பிறந்த இரு பெண்கள் இழிகுலமாக்கப்பட்டதும் புலச்சியர் பலச்சிகள் என்று இழிவுபடுத்தப்பட்டு அவர்கள் விரும்பிய வெண்கொற்ற குடையினை வழங்காததும் அதே அரிச்சந்திர புராணத்தை காரணம் காட்டி திட்டமிட்டு சாதி இழிவு செய்ததையும் ஹரிச்சந்திரன் வாக்கு தவறியதையும் பண்டிதர் சுட்டிக்காட்டுகின்றார். பெண் விடுதலை, சாதி ஒழிப்பு மூலம் இழிவுகளை உலகிலிருந்து, இந்தியாவிலிருந்து விலக்குவது இப்படிப்பட்ட புராணங்களை நம்பாமல் அறிவார்ந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளும் பண்பினை பண்டித இதழ் வழி சுட்டிக்காட்டுகின்றார். புராணங்களில் உள்ள இப்பொருள்களை உற்று நோக்கி ஆதிக்குடிகள் அறிவு தெளிவு பெற வேண்டும் என்பதே பண்டிதரின் முடிவு. கல்வி மேம்பாடுகள். கர்னல் H Olcott, Blavatsky, Selvi Palmer, Annie Besant போன்றோரின் துணையுடன் சென்னை உள்ளிட்ட ராஜதானியிலும் தமிழக பிற பகுதிகளிலும் கல்வி நிலையங்களை, விடுதிகளை உருவாக்கினார். இளைஞர்களுக்கு தொழிற்பயிற்சி வழங்கி ஏற்றுமதி பொருள்களை தேவைப்படும் நாடுகளுக்கு வழங்கும் நிறுவனங்களை அமைக்க வேண்டும் எனவும் இதழ்வழி தூண்டல்கள் செய்தார். பண்டிதரை தொடர்ந்த சகஜானந்தர், MC ராஜா, அங்கம்பாக்கம் குப்புசாமி போன்றோர் கல்வி பணிகளை பிற மாநிலங்களிலும் திறம்பட செய்வதற்கு உருவைசா தமிழன் இதழ் தூண்டுதலாக இருந்தது. கல்வி பெற்ற சமுதாயமாக ஆதித்தமிழர் சமுதாயம் உருவாக வேண்டும், குறிப்பாக பெண்கள் கல்வி பெற வேண்டும் என்பதே அயோத்திதாசரின் குறிக்கோள். கர்னல் ஆல்காட்டுடன் இணைந்து சென்னையில் 5 பஞ்சமர் பள்ளிகளை தொடங்கினார். ஆல்காட் பஞ்சமர் பள்ளி மற்றும் விடுதிகளில் 700 மாணவர்கள் அன்றைக்கு தங்கி படித்தனர். உணவு, உடை, கல்வி பயிற்சி பொருள்கள் பண்டிதரின் முயற்சியால் இலவசமாக வழங்கப்பட்டன. கல்வி நிறுவனங்களை ஏற்று நடத்த தமக்கு நேரமில்லை, சமுதாய மேம்பாட்டு பணியே முன்னிற்கிறது என்பதால் லண்டன் மாநகரிலிருந்து செல்வி பால்மர் என்ற அம்மையை பண்டிதர் வரவழைத்து பொறுப்புகளை ஏற்று நடத்தச் செய்தார். அயோத்திதாசர் Tamil, ஆங்கிலம், பாலி, சமஸ்கிருதம் போன்ற பன்மொழி புலமையாளராக திகழ்ந்தார். பண்டிதரின் செம்மொழி தொண்டுகள் இதழ் முழுக்க நமக்கு தூண்டுதல் செய்கின்றன.
சமுதாய மேம்பாட்டிற்கு ஏற்ற வழிமுறைகளை வழங்க தம்முடன் இருந்தோரையும் தயார்படுத்தினார் என்பது இதழ் வழி அறியும் செய்தியாகும். பண்டிதருடன் இருந்தவர்களும் பன்மொழி புலமையுடன் சமுதாய கல்வி மேம்பாட்டிற்கு தோள் கொடுக்கும் விழுதுகளானார்கள். வினாவிடைகள் மூலம் பல்வேறு துறை தொடர்பான ஐயங்களை இலக்கிய, இலக்கண, கல்வெட்டு, செப்பேடு, வரலாற்று சான்றுகளுடன் எடுத்துக்காட்டி தெளிவுபடுத்தியுள்ளார். பகல் வேட பக்தியிலும் பள்ளிக்கல்வி உதவுவதுதான் பண்பு. எந்த நாட்டு பொருள் இங்கு வருகிறதோ அந்த நாட்டுக்கு இளைஞர்களை அனுப்பி தொழில் நுணுக்கங்களை கற்றறிந்து வர ஏற்பாடு செய்ய வேண்டும். அதற்கு வசதி படைத்தோர் உதவி செய்ய வேண்டும் என்கின்றார். சாதி சமய வேறுபாடுகளை கடந்து சமத்துவ நெறியை நிலைநாட்டி எழுத்துச் சீர்திருத்தம், தமிழ் சொல்லாக்க முயற்சிகளையும் கைக்கொண்டு பல்வித கல்வி மேம்பாடுகளை திறம்படச் செய்தார். ஒரு பைசா தமிழன் கட்டுரைகள் ஆதித்தமிழர் அறியாமை இருளை அடிமுதல் நுனிவரை அழிக்கும் அரிய பண்புகளை செய்துள்ளன. பகுத்தறிவு பண்பாட்டினை பாதையாக்கி நடத்தி செல்கிறது. ஓர் இதழாசிரியரின் பணி ஏற்ற தாழ்வுகளுக்கு அப்பாற்பட்ட சமுதாய சமத்துவ நிலையை உருவாக்குவதுதான் என்பதை இக்கட்டுரைகள் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. இயக்கமும் இலக்கியமும் இணைந்தால் ஆதித்தமிழர் சமுதாய மக்கள் அரசியல், சமயம், பொருளாதார மேம்பாட்டு நம்பிக்கைகளை பெறுவர் என்ற அயோத்திதாசரின் கருத்துக்களை தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் ஏற்று செயல்பட்டு வெற்றி வாகை சூடினர். தன்னை உணர்தல், தன் உயர்வை சிந்தித்தல், தன் முன்னேற்றத்தையும் சமுதாய முன்னேற்றத்தையும் இணைத்து திரும்ப திரும்ப பேசுதல், அதையே சிந்தித்தல், அதற்கான வழிவகைகளை காணல், அவற்றை செயல்படுத்தல், உடல், உள்ளம், சொல் தூய்மை கொண்ட கல்வி அறிவே அனைத்துக்கும் அடிப்படை என புத்தர் காண விரும்பிய சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவங்களை நிலைநாட்டி ஒரு பைசா தமிழன் இதழின் மூலம் ஆதித்தமிழர் மேம்பாட்டுக்கு வித்திட்டார். இன்றைக்கு ஆதித்தமிழர் சமுதாயம் அவ்விளைச்சலை கண்டு மகிழ்கிறது. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கட்டுரை தொடர்பான வாதங்கள் இருந்தால் இறுதியிலே எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக கடந்து செல்லும் அதிகாரம் என்கிற கட்டுரை தேன்மொழி அவர்கள் வழங்குவார்கள். தேன்மொழி அவர்கள் கவிஞராகவும் சிறுகதை எழுத்தாளராகவும் அறியப்படுகிறவர். வணிக வரித்துறையிலே உதவி ஆணையாளராக பணிபுரிகின்றார். அவர் இப்பொழுது தன்னுடைய கட்டுரையை வழங்குவார்.
தகமைசால் தலைமைக்கும் அவைக்கும் அதன் தொடர்ச்சியாய் அமர்ந்திருக்கும் உங்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். கட்டுரை தலைப்பு: கடந்து செல்லும் அதிகாரம், பௌதீக உடல், சமூக உடல், தலித் உடல்.
நம் காலத்திய பிரச்சனைகள் எல்லாவற்றையுமே ஒரு விதத்தில் அதிகாரம் குறித்த பிரச்சனைகள் என்று நாம் கூறிவிட முடியும். வாழ்வின் அனைத்து கூறுகளிலும் பரவி நின்று நம்மை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறது அதிகாரம். அதிகாரம் ஒரு புள்ளியிலிருந்து புறப்படுகிறது என்ற கருத்து இப்போது கேள்விக்குள்ளாகியிருக்கிறது. அதிலிருந்து விடுபட்ட நிலை என ஏதும் இருக்க முடியாது என்பதே இன்று நாம் வந்தடைந்திருக்கிற புரிதல். இந்த சூழ்நிலையில் விடுதலை, சுதந்திரம் என்பவற்றின் பொருள் என்னவாக இருக்கும் என்ற கேள்வி நம் முன் எழுகிறது. அதிகார சமன்பாடுகளை மாற்றி அமைப்பது மட்டுமே இன்றைக்கு சாத்தியம் என்னும் நிலையில் அதிகாரமற்ற நிலையை கற்பனை செய்து கொண்ட தத்துவங்கள் யாவும் இன்று வழக்கொழிந்தவையாக மாறி வருகின்றன. இது ஒடுக்கப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டுள்ள அனைவருமே கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதிகாரத்தை எதிர்த்து போராடும் மற்ற பிரிவினர் இந்த உண்மையை எப்படி புரிந்து கொண்டாலும் இந்திய சூழலில் சாதிய கருத்தியலின் விளிம்புக்கு ஆட்பட்டு தன்னிலைகளாக கட்டமைக்கப்பட்டிருப்பவர்கள், குறிப்பாக ஒரு தலித்தாகவும் பெண்ணாகவும் சமூகத்தில் அடையாளப்படுத்தப்படுபவர்கள் இந்த சிக்கலை மிகுந்த அக்கறையோடு அணுக வேண்டியிருக்கிறது. அதிகாரத்தின் வேறுபட்ட வடிவங்கள். அதிகாரத்தின் உற்பத்தியும் பரவலும் பல்வேறுபட்ட நிலைகளில் தன்மைகளில் நடக்கிறது. அதை போலவே அதை எதிர்த்த போராட்டங்களும் எத்தனையோ விதங்களில் வெளிப்பாடு கொள்கின்றன. சமூகத்தில் நடைபெறும் போராட்டங்கள் அனைத்தையும் ஒரு வசதி கருதி நாம் மூன்று வகைகளின் கீழ் அடக்கலாம். மேலாதிக்கத்துக்கு எதிரான போராட்டங்கள், பொருளாதார சுரண்டல்களுக்கு எதிரான போராட்டங்கள், தனி மனிதர்களை தாம் விரும்பும் தன்னிலைகளாக மாற்றி அடிமைப்படுத்தி வைக்க விரும்பும் அதிகாரத்துக்கு எதிரான போராட்டங்கள் என பரந்த பொருளில் மூன்றாக நாம் வகைப்படுத்திக் கொள்ளலாம்.